இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆவியின் கனியோ விசுவாசம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே வரங்களிலே ஒன்று விசுவாசம் என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். எனவே இங்கே ஆவியின் கனிகளில் விசுவாசம் மிக மிக முக்கியமான ஒரு கனியாக காணப்படுகிறது. எவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு காணப்படுகிறார்களோ அவர்களுக்குள்ளே விசுவாசம் பெருகி இருப்பதை அல்லது இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாதபடிக்கு அவரை உறுதியாய் விசுவாசித்து நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவேளை அநேகரை பார்த்து, இயேசு கிறிஸ்து வண்டை வந்த வியாதியஸ்தர்களை பார்த்து, சரீர குறைபாடு உள்ளவர்களை பார்த்து சொன்னபோது, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொன்னார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். கடுகளவு விசுவாசம் இருந்தால் நீ இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது அப்புறம் போம் என்று சொன்னார். நீ பார்வை அடையவாயாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். அற்புதங்களை கண்டவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆபிரகாம் என்ற கர்த்தருடைய மனிதன் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை அப்படியே விசுவாசித்தான். ஒருவேளை அவன் பிள்ளை இல்லாதிருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர் என்று ஆண்டவரை நோக்கி கேட்கிறான். ஆண்டவர் அவனை வெளியே அழைத்து வந்து, வானத்து நட்சத்திரங்களை பார், உன்னால் என்ன கூடுமானால் என்ன, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும், உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொன்ன வார்த்தையை விசுவாசித்தான். அற்புதங்களை சுதந்திரித்துக் கொண்டான் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் விசுவாசம் தேவனுடைய பலத்தில் நிற்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரை சார்ந்து நிற்கிற விசுவாசம், உன்னதமானவருடைய பலத்தில் நிற்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் ஆறு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். நாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது நம்முடைய விசுவாசம் கிரியையோடு கூட காணப்பட வேண்டும் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவன் உணவில்லாமல் நம்மிடத்திலே வந்து அல்லது வஸ்திரம் கேட்டு நம்மிடத்திலே வந்து நாம் அவனுடைய தேவையை சந்திக்காமல் ஜெபித்து சென்று வா, சமாதானத்தோடே போ என்று சொல்லுவது கிரியை இல்லாத விசுவாசம். பிறனுடைய குறைச்சலிலே நாம் அவனுக்கு உதவி செய்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. யாக்கோபு இரண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கிரியையினாலே விசுவாசம் பூரணப்படும் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் நூறு வயதிலே ஒரு குமாரனை கொடுத்து, நீ இவனை எனக்கு பலியிடு என்று சொன்னார். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தகன பலிக்கான எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி தன் மகனை அழைத்து செல்லுகின்ற காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இருவரும் சேர்ந்து நடக்கிறார்கள். மகன் தகப்பனை பார்த்து, தகப்பனே, தகன பலிக்காக எல்லாம் இருக்கிறது, ஆட்டுக்குட்டி எங்கே என்று சொன்ன மாத்திரத்திலே கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னார். ஆபிரகாம் கிரியையினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்தினான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அந்த பலி செலுத்துகின்ற வேளையிலே தன்னுடைய மகனை கடத்தின பொழுது தேவனுடைய தூதன் வந்து உன் குமாரனுக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே என்று சொன்ன மாத்திரத்திலே அங்கே தூரத்திலே ஒரு ஆட்டுக்கடா சிக்கி கிடக்கிறதையும் அதை தன் குமாரனுக்கு பதிலாக கொண்டு வந்து பலியிட்டதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த விசுவாசம் நமக்குள்ளே வேண்டுமே என்றால் நம்முடைய விசுவாசம் தேவன் மேலே இருக்க வேண்டும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். உங்களுடைய வியாதிகளை நீக்கி போடுகிறார், உங்கள் தேவைகளை சந்திக்கிறார். ஒன்றுமில்லாத உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நெடுநாள் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகிறது. அடிப்படை என்னவென்றால் விசுவாசம். குறிப்பாக எவர்கள் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவ பலத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்கள். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபோது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் என்னை எங்கே கொண்டு போய் நிறுத்த வேண்டுமோ அங்கே நிறுத்துவார், நீங்கள் ஒன்றும் பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் ஆழமாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அபிஷேகம் உனக்குள்ளே இருக்கும் என்றால் விசுவாசம் உனக்குள்ளே பெருகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நீ விசுவாசமாய் இருப்பாய். கர்த்தர் உனக்குள்ளே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.